Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி வந்து நம்ம SUGARFREE week, அதாவது இந்த சர்க்கரை நோய் ஒழிப்பு வாரத்தில் நம்ம இப்போ அடுத்ததாக ஒரு சிம்பிள்yoga பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல நேராக சுக ஆசனத்தில் அமர்ந்திருக்காங்க. கைகளை வந்து ஆதி முதிரையில் வச்சுக்கிறாங்க. ஆதி முதிரை அப்படின்றத ஒரு தடவை செஞ்சு காமிச்சிருங்க மேம். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பு போய் இந்த சுண்டு விரலுக்கு மேம் கொஞ்சம் கைகளை விரித்து காமிச்சிருங்க. தம்பு போய் இந்த சுண்டு விரலோட அடியில் போய் ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இப்போ கைகளை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த அழுத்தத்தையும் வாட்ச் பண்ணி அவங்க வந்து அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டு இந்த அழுத்தத்தை வாட்ச் பண்ணிக்கிட்டு இப்போ சுக ஆசனத்தில் உட்காந்துருக்காங்க. இப்போ அப்படியே அவங்க வஜ்ராசனம் போக போகிறாங்க. மெதுவாக வஜ்ராசனத்தில் இந்த ஆதி முதிரையில் வச்சு உட்காந்துருக்காங்க. ஓகே மேம், அப்படியே இப்போ இந்த ஆதி முத்திரையோட அமைப்புலேயே கைகளை வயிற்றுக்கு அடிப்பகுதியில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து அப்படியே வயிற்றை மேலே தூக்கி விடணும். அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி முடிந்த அளவு கீழே குனிஞ்சு இருக்கணும். முடிந்த அளவு. இது வந்து ஒரு ஸ்டேஜ். இப்போ இதே இதை முடிந்தவங்க தலையும் கொண்டு போய் கீழே தரையில் வச்சும் இந்த பயிற்சியில் இருந்துக்கலாம். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம். இப்போ சுக ஆசனத்தில் உட்காந்துருங்க. இப்போ சுக ஆசனத்தில் உட்காந்து அந்த மாதிரி கைகள் ஆதி முதிரையில் வச்சுட்டு முடிந்த அளவு இந்த மாதிரி குனிந்து ஒரு அழுத்தத்தை வயிற்றுக்கு அடியில் வச்சு ஆதி முதிரையில் வச்சு கொடுக்குறாங்க. One two three four five six seven eight nine ten. Ma'am relax பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனம் மேம் கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ வஜ்ராசனம் உட்கார முடியாது எங்களால் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சுக ஆசனத்தில் நார்மலாக அமர்ந்த நிலையில் உட்காந்து நம்ம வந்து ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கலாம். இந்த கைகளை வந்து ஆதி முதிரையில் வச்சு அந்த அழுத்தத்தை கொடுத்து இப்போ சொன்னால் நம்ம அந்த யோகாவை செஞ்சிடலாம். வஜ்ராசனத்தில் இருந்து செஞ்சு அந்த பயிற்சிகளை செய்துக்கலாம். வஜ்ராசனத்தில் முடியாதவங்க இந்த சுக ஆசனத்தில் இருந்துக்கலாம். இப்போ சுக ஆசனத்துலையும் எங்களால் உட்காந்து இந்த பயிற்சி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை சேரில் உட்காந்து எப்படி செய்கிறதுன்றதை நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். ஓகே மேம், மெதுவாக அப்படியே சேரில் உட்காந்து செஞ்சு காமிங்க. ஓகே, இப்போ சேரில் உட்காந்து இதே பயிற்சியை எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம்.
கைகளை ஆதி முதிரையில் வச்சு வயிற்றுக்கு அடியில் ஒரு அழுத்தம் கொடுத்து வை வயிற்று பகுதி அப்படியே மேலே தூக்கி விடுறாங்க கைகளால் அந்த ஆதி முதிரை அழுத்தத்தோடு. இப்போ குனிந்து இது வந்து ரொம்ப சிம்பிளான பயிற்சியாக தான் இருக்கும். கீழே உட்கார முடியவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். One two three four five six இந்த அளவுக்கு குனிந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் போதும் மேம். மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து கணைய பகுதி சிறப்பாக இயங்கக்கூடிய அடுத்த மற்றொரு ஆசனம் பார்க்க போகிறாங்க. அந்த ஆசனத்தின் பெயர் வாத பாத ஆசனம். இப்போ அதுக்கு நேராக நிமிர்ந்து அமர்ந்து கால்களை நேராக நீட்டி அமர்ந்திருக்காங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சு நம்ம இடுப்பு பகுதிக்கு கீழே பக்கவாட்டில் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து ஊனியிருக்காங்க. இப்போ மெதுவாக இது இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இந்த கால்கள் இரண்டு கால்களையும் முடிந்த அளவு உயர்த்தியிருக்காங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தரையிலேருந்து உயர்த்தியிருக்காங்க. ஓகே, மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம். நூறு உயர் உயர்த்தி செஞ்சு காமிச்சிங்களா மேம்? ஓகே, மெதுவாக மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம். ஓகே மேம், மெதுவாக இன்னொரு காலை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம். இப்போ இந்த வாத பா மேம் கண்களை மூடி பிரீத் வாட்ச் பண்ணிக்கலாம். கைகளை இதே அமைப்பில் வச்சுக்கலாம். கால் குதிகால் நல்லா அழுத்தி ஊனி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாதபாத ஆசனம் செய்கிறதுக்கு முன்னாடி அமர்ந்த ஸ்டேஜில் உட்காந்து அவங்க அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இந்த மூச்சு இழுக்கிறப்ப எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட வயிறு வந்து உள்ளுக்குள்ளே ஏர் இருக்கப்ப வயிறு வந்து வெளியில் வரணும். மூச்சு வெளியில் விடுறப்ப வயிறு உள்ளே போயிடணும். ஓகேயா? இப்போ அந்த ப்ரொசீஜரில் அவங்க ஒரு three times five times breathe in and breathe out பண்ணிகிட்டு இருக்கட்டும். அட் the same time அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயிற்சிகள் செய்கிறப்ப கணைய பகுதி, இந்த வாதபாதாசனம், நம்ம முதல்ல வஜ்ராசனத்தை அமர்ந்து செய்த இந்த சுக ஆசனத்தில் அமர்ந்து செய்த இந்த பயிற்சிகள்லாம் செய்கிறப்ப கணைய பகுதி வந்து நல்லா வேலை செய்யும். வயிறை அழுத்தி செய்கிறப்ப உங்களுக்கு வந்து பேங்க்ரியாஸ் அதோட வேலையை கரெக்டான இதுக்கு செய்யும். இன்சுலின் வந்து நமக்கு தேவையான அளவு கிடைக்கிறதுக்கு அது வந்து வழிவகுக்குது. ஓகே, இப்போ வந்து இது எந்த வகையான சுகர் டயபெட்டிக்ஸ் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிள் பயிற்சிகளை வருமுன்னு செய்தால் ரொம்ப நல்லது. வந்ததுக்கப்புறம் செய்தால் நம்ம அதிலேருந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கிறப்பே நம்ம அதிலேருந்து நம்ம நான் வந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஓகேயா? இப்போ அது அதுக்காண்டி தான் நம்ம வந்து இது சுகர் ஃப்ரீ வீக் அப்படி சொல்லி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சவங்களாம் எங்களுக்கு லைக் ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து டைரக்ட் கிளாஸும் ஆன்லைன் யோகா கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். தேவையானவங்க அதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. மேம் மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி சுக ஆசனத்தில் அமர்ந்துக்கங்க.
Okay ma'am. நீங்களும் எல்லாருமே இந்த மாதிரி யோகா பண்ணிவிட்டு நார்மலாக அமர்ந்து நல்லா நார்மலாக breathe in and breathe out பண்ணி முதல்ல நம்ம மைண்டையும் அப்படியே காம் பண்ணிக்கணும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am.
Thank you ma'am.